ஓம் தாரமர் கொன்றையும் செண்பக மாலையும் சாத்தும் தில்லை ஊரர்தம் பாகத்து உமை மைந்தனே உலகேழும் பெற்ற சீரபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. ஸ்ரீ அபிராமி பட்டர் அருளிய அபிராமி அந்தாதியில பாடல் தொண்ணூத்தி மூன்று. நகையே இஃதிந்த ஞாலமெல்லாம் பெற்ற நாயகிக்கு முகையே முகிழ் முலை மானே முது கண் முடிவிலந்த வகையே பிறவியும் வம்பே மலைமகள் என்பது நாம் மிகையே இவள் தன் தகைமையை நாடி விரும்புவதே. அம்பாள் எப்படிப்பட்டவள்? இந்த உலகத்தை எல்லாம் படைச்சவள், படைச்சு காத்து அவ தான் பாலனம் பண்ணிட்டு இருக்கா அத்தனை பேரையும். எல்லாருக்கும் உணவு எல்லாத்தையும் பார்த்து பார்த்து யாருக்கு என்ன தேவையோ, ஒரு ஒட்டகச்சிவிங்கிக்கு மேலே அதனுடைய கழுத்துக்கு ஏற்றார் போல அதற்கு உணவை வச்சிருக்கா. கடலுக்கு அடியில எத்தனையோ உயிரினங்கள் வாழ்கின்றன, அவை எல்லாவற்றுக்கும் உணவு அளிக்கிறாள். ஆபிரம்ம கீட்ட ஜனனி அப்படின்னு லலிதா சஹஸ்ரநாமத்துல பார்க்குறோம். பிரம்மதேவர்லேருந்து ஆரம்பிச்சு சின்ன புழு பூச்சி வரைக்கும் எல்லாருக்கும் யாருன்னு கேட்டால் அவள் தான் ஜெகன்மாதா. அது மட்டுமல்ல, அநேக கோட்டி பிரம்மாண்ட ஜனனி. அதாவது இந்த நம்ம பார்க்கறது இந்த பூமி மாத்திரம்தான். அந்த பூமியிலேயே நம்மளுக்கு எத்தனை உயிரினங்கள் இருக்குன்னு நமக்கு தெரியாது. எயிட்டி ஃபோர் லேக் ஸ்பீஷீஸ் இருக்குன்னு சொல்கிறோம். பட் ஆனால் இன்னும் எத்தனையோ அன்டிஸ்கவர்டாக நிறைய இருக்குது. அது இது அத்தனையும் கூட நமக்கு தெரியாது. நம்ம ஏதோ பார்த்துட்டு இருக்கோம், அவ்வளோதான். ஒரு பட்டர்ஃப்ளைன்னு எடுத்தாலே அதில் இன்னும் நம்ம பார்க்காதது எத்தனையோ இருக்குது. ஒரு பறவை, ஒரு சிட்டுக்குருவின்னு எடுத்தால் எத்தனையோ வர வகை இருக்குது. காக்கான்னு எடுத்தால் எத்தனையோ வகை இருக்குது. ஒரு ஒரு பூவுலேயும் அத்தனை, பூச்செடியிலையும் அத்தனை வெரைட்டி இருக்குது. காய்கறியில் அத்தனை வெரைட்டி இருக்குது. யோசித்து பார்த்தா மாளாது. அது இந்த பூமிக்கு மட்டுமல்ல, அநேக கோட்டி பிரம்மாண்ட, ஒரு ஒரு பிரம்மாண்டம்னாலே எவ்வளோ பெருசு, அதை போல் எத்தனையோ கெலாக்சிஸில் எத்தனையோ உயிரினங்கள் இருக்குது. அத்தனை பேருக்கும் அநேக கோட்டி பிரம்மாண்ட எண்ணற்ற பிரம்மாண்டங்கள் இருக்கின்றன. அது அத்தனையும் அவ தான் ப படைத்து காத்து பாலனம் பண்ணிட்டு இருக்கா. அப்படிப்பட்ட அன்னை அவள். பொதுவாக மனித உடம்புல மனிதர்களை பெற்றெடுக்கின்ற தாய்மார்களுக்கு ஒரு குழந்தை பிறந்ததுனாலே அந்த யௌவனம் போயிடும், கொஞ்சம் ஒரு அழகு குன்றிவிடும். அது ஒரு மாதிரி பியூட்டி. எல்லா ஏஜ்லேயும் பெண்கள் மிக அழகு தான். இயல்பாக இருக்கும் அத்தனை பெண்களும் ரொம்ப ரொம்ப அழகு. நம்மளா போட்டு அழகு பண்ணிக்கிறோங்கிற பேரில் நம்ம சில க்ரீமு கீமெல்லாம் நம்ம உடம்புக்கு பூசி நம்ம தெரியாமல் பண்ணிக்கிறோம். நம்மளுடைய அழகை வெளிப்படுத்தாமல் விட்டு விடுகிறோம். ஆனால் சின்ன குழந்தையிலேருந்து, பிறந்த குழந்தையிலிருந்து தொண்ணூறு வயசில் இருக்கக்கூடிய பாட்டி கூட அவ்வளவு பேரழகு.
அதே போல் ஆனால் பொதுவாக என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா ஒரு உடம்புல ஒரு தளர்ச்சி ஏற்படும். ஏன்னா ரா தூக்கம் போயிடும், ஃபீட் பண்ணுவாங்க, இப்போ உடம்பு ரொம்ப மெலிஞ்சு போயிடும். ஒரு குழந்தை பிறந்தாச்சுனாலே அதனை முன்னிலைப்படுத்தி தன்னை பின்னிலைப்படுத்தக்கூடியவர்கள் அன்னைமார்கள். அப்போ என்ன ஆகும், குழந்தைய பார்த்துக்கணும், குழந்தைக்கு சுண்டல் பண்ணி கொடுத்தோமா, குழந்தைக்கு கஞ்சி பண்ணி கொடுத்தோமா, குழந்தைக்கு பாதாம் கொடுத்தோமாங்கிற தாட்டில் நமக்கு செல்ஃப் கேருங்கிற ஒரு டைம் இல்லாமல் போயிடும். உடம்பு ஒரு தளர்ச்சி தெரியும், முடியெல்லாம் கொட்டி போகும். ஏஜிங்னு ஒரு ப்ராசஸ் இருக்குது. மற்றபடி குழந்தை பிறக்கும் பொழுது பிறந்ததற்கு அப்புறமா கொஞ்சம் செல்ஃப் கேருங்கிறது போதாமல் ஆகும் நிறைய பேருக்கு. இது வந்து மனித உடம்பில் வாழ்கின்ற அன்னையருக்கு உடம்புல ஒரு தளர்ச்சி ஏற்படும், ஒரு அழகு குன்றும் அப்படிங்கிறது ஒரு பொதுவான ஒரு கருத்து. ஆனால் அம்பாள் எப்படிப்பட்டவள்? இந்த காலம் அப்படிங்கிற கான்செப்டே நம்மளுடைய பூமியில தான். பூமியில தான் இறந்த காலம், நிகழ்காலம். ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த விஷயம் நடந்தது, இந்த கோவில் ஆயிரம் வருடம் பழமையானது அப்படிலாம் சொல்கிறோம். அந்த காலம்ங்கிற கான்செப்ட், ஸ்பேஸுங்கிற கான்செப்ட் இதெல்லாம் கடந்தவள் அன்னை. இதெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, இந்த சிருஷ்டி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி காலத்துலேருந்து அம்பாள் தான் இருக்கா, எப்பவும் இருக்கா. அதனால வந்து இந்த டைம் அண்ட் ஸ்பேஸ் எல்லாம் அதெல்லாம் அம்பாளுடைய விஷயத்துல கிடையாது. ஆகையினால காலம்னு இருந்தால் தானே வயதாகும், வயதானா தானே தளர்ச்சி ஏற்படும். இங்கே என்ன சொல்றாரு அவரு, இந்த ஞாலமெல்லாம் பெற்ற அன்னைக்கு முகையே முகிழ் முலை. பொதுவாக முலைகள்னா ஸ்தனங்கள் வந்து ஒரு மாதிரி ஃபீட் பண்ணதுக்கு அப்புறமாலாம், குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் தளர்வடையும். ஒரு ஒரு ஏஜில் பெண் குழந்தைகள் ஒரு மாதிரி இருப்பாங்க, நம்மளே பார்த்துருப்போம் இதை வந்து. ரொம்ப வயதான புறமா வந்து ஒரு மாதிரி ஸ்தனங்கள்லாம் கீழே போயிடும், ரொம்ப ஷார்ப்பாக இருக்காது அப்படின்னு நம்ம பார்ப்போம். பொதுவான ஒரு நேச்சர் இது இல்லையா? ஆனால் அம்பாளுக்கு எப்படி இருக்கான், அம்பாள் இத்தனை கோட்டி பிரம்மாண்டங்களுக்கு நாயகியாக இருந்தால் கூட அவளுடைய முகிழ் முலை, அதாவது அரும்பிய முலை எப்படி இருக்கான், முகையே தாமரை மொட்டு போல இருக்கான். தாமரை மொட்டு போல அம் அம்பாளின் ஸ்தனங்கள் இருக்கின்றன. அது எப்படி கான்ட்ரடிக்ஷனாக இருக்கே, இவ்வளோ பேரை பாலனை பண்ணிட்டு இருக்கா, அப்புறம் எப்படி அவ வந்து அவளுக்கு வயசாகாதா, அவளுக்கு தளர்ச்சினா இல்லை, அவள் காலத்திற்கு அப்பாற்பட்டவள். அவள் இந்த உடம்பினுடைய இந்த தளர்ச்சியெல்லாம் வந்து மனித உடம்புல வாழறவங்களுக்கு தான், இது வந்து இந்த உலகத்தில் வாழறவங்களுக்கு தான், அம்பாளுக்கு வந்து இதெல்லாம் கிடையாது அப்படின்னு கான்ட்ரடிக்ஷன். ஞாலமெல்லாம் பெற்ற அன்னைக்கு முகையே முகிழ் முலை. அம்பாளுடைய ஸ்தனங்கள் எப்பவுமே நித்தியமாக அம்பாள் வந்து பியூட்டிஃபுல்லாக தான் இருக்கா, இளமையாக தான் இருக்கா, எப்பவுமே வந்து ஒரு உடல் தளர்ச்சி அப்படிங்கிறது அம்பாளுக்கு கிடையவே கிடையாது.
யவ்வனா எப்பவும் இளமையாக இருக்கக்கூடியவள். விஸ்வமாதாவாக இருந்தாலும், விஸ்வமாதாங்கிறது ஒரு நாமம், லலிதா சஹஸ்ரநாமம் சொல்றது. அம்பாள் வந்து எல்லாருக்கும் அம்பா அம்மாவா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவளுடைய ஸ்தனங்கள் வந்து ஒரு சின்ன பெண், ஒரு ஒரு இளம் பெண்ணுக்குடைய மார்பகங்கள் மாதிரி தான் அன்னைக்கு எப்பவுமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு வேடிக்கையாக இருக்கு இல்லையா அப்படின்னு சொல்கிறார் அபிராமி பட்டர். நகையே இஃது அல்வா, இஃது அப்படின்னு சொன்னாச்சா இதுமே சொல்ல போகிற விஷயங்களையும் சேர்த்து சொல்கிறார். இஃது நகையே, இது என்ன நகைனா சிரிப்புக்குரிய காரணம். எல்லாரையும் பெற்றிருந்தா கூட இவ எப்படி வந்து இப்படி இளமையாகவே இருக்கா, இது ரொம்ப சிரிப்புக்கு காரணமாக இருக்கே அப்படிங்கிறார் வந்து. அப்புறம் மானே முதுகண். பொதுவாக சின்ன பசங்களுடைய கண்கள் வந்து நல்லா மிரட்சி பொருந்தியதா அப்படியே படபட படபடன்னு இருக்கும் யங் கேர்ள்ஸ்க்கு. இதே வயதாக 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 கண்கள் எப்படி இருக்கும், முதிர்ச்சி அடையும். இத்தனை பேரை பெற்று வளர்த்துருக்கா, இத்தனை பேரை இத்தனை பிரம்மாண்ட இத்தனையோ வாட்டி சிருஷ்டி பண்ணியிருக்கா, இத்தனையோ வாட்டி லயம் பண்ணியிருக்கா, இத்தனையோ வாட்டி எல்லாரையும் பார்த்துட்டு இருக்கா, எல்லாம் நடந்திருக்கு. ஆனால் கூட அம்பாளுடைய கண்கள் எப்படி இருக்கான், மானினுடைய கண்கள் போல இருக்கான். சின்ன பசங்களுக்கு தான் அந்த மாதிரி இருக்கும், கண்ணெல்லாம் துரு துரு துருன்னு இருக்கும். பொதுவாக வயதானவர்களுடைய கண்கள் எப்படி இருக்கும், கொஞ்சம் சோர்வா, கருணை மட்டுமே அதில் பிரதா பிராதானியமாக இருக்கும், ரொம்ப தளர்ச்சியாக இருக்கும் கண்கள் இல்லையா, அருள் மட்டும்தான் தெரியும் அந்த கண்களில். ஆனால் அம்பாளுடைய கண்கள் அப்படி இல்லை, அந்த மானினுடைய மிரட்சியோடு இருக்கான் வந்து ரொம்ப பரபரப்பரன்னு இருக்கு. அடுத்தது என்ன சிருஷ்டி பண்ணணும் கொண்டா, அடுத்தது என்ன காரியம் பண்ணணும்ட்டுன்னு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அம்பாளுடைய கண்கள். மானே முதுகண், முதுமையான கண்கள், ஆனால் மானினுடைய கண்கள் போல இருக்கு. இதுவும் நகைப்புக்குரிய விஷயம், கான்ட்ரடிக்ஷன். முடிவு இல், அவளுக்கு முடிவே கிடையாது. ஏன்? ஏன்னா அவளுக்கு ஆரம்பமே கிடையாது, அவள் அனாதி. ஆரம்பம் இருந்தால் தானே முடிவுன்னு ஒன்று இருக்கும். எது தோற்றத்துக்கு வருதோ அதுக்கு முடிவு உண்டு. எல்லாரும் யாரெல்லாம் பிறந்தோமோ அவர்களெல்லாம் கண்டிப்பாக மரணம் என்ற ஒன்றை சந்தித்தாக வேண்டும். ஆனால் யாரெல்லாம் பிறக்கவே இல்லையோ, அஜாவா இருக்கா, வந்து அவளுக்கு பிறப்பே கிடையாது அப்படின்னு லலிதா சஹஸ்ரநாமே சொல்றது, அஜான்னு சொல்றது. ஆனால் வந்து பிறப்பே இல்லாதவளுக்கு முடிவும் கிடையாது இல்லையா, முடிவு இல். அந்த வகையே பிறவியும் அவளுக்கு. அதனால முடிவு இல்லாததுனால அவளுக்கு பிறப்பும் கிடையாது. இனிமே வந்து பிறவிகள் பிறவிகள்னு கிடையாது. ஆனால் என்னன்னா பிறவியும் வம்பே. என்னன்னு பார்த்தோம்னா மலைமகள் என்பது நாம் வம்பே. ஆனால் நம்ம என்ன சொல்றோம், புராணங்கள்லாம் என்ன சொல்றது, அவள் வந்து பர்வதராஜனுடைய குமாரியாக பிறந்தா அப்படின்லாம் நிறைய நாமங்கள் சொல்றது. பார்வதி அப்படின்னு ஒரு நாமா, சைலேந்திர தனையான ஒரு நாமா. சைலேந்திர தனையான என்ன, பர்வதராஜனுக்கு மகளாக பிறந்தாள் அம்பாள். வந்து மைன மேனாக்க பர்வதத்துக்கும் ஹிமாலய பர்வதத்துக்கும் மகளாக பிறந்தாள். அதுவும் என்ன, ஒரு பூவுலேருந்து கண்டுபிடிச்சா எடுத்தாங்க அவளை, அவர்களுக்கு குமாரியாக வந்து பிறந்தாள் அப்படின்னு. பிறப்பே இல்லைங்கிறோம், அப்புறம் பிறவி இருக்குன்னு சொல்லிட்டு புராணங்கள் சொல்றதே, இது என்ன வம்பா இருக்கு, இது புரியலையே, இது கான்ட்ரடிக்ஷனாக இருக்கே அப்படின்னா, இவள் தன் தகைமையை நாடி விரும்புவதே மிகையே அப்படிங்கிறார். அம்பாள் வந்து நம்மளுடைய அறிவுக்கெல்லாம் வந்து ஒரு சமாச்சாரம் கிடையாதுப்பா. நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம், நமக்கு இருக்கிற இத்தனூண்டு அறிவை வச்சுட்டு அம்பாளை நம்ம புரிஞ்சுடலாம் அப்படின்னு நினைக்கிறோமா? கிடையாது. அது வந்து நம்மளுடைய சக்திக்கு அப்பாற்பட்ட விஷயம். இவர் தாயுமானவரும் பாடுறார், அகிலாண்ட மீன்ற அன்னையே பின்னையும் கன்னி என மறை பேசும். எல்லாத்தையும் படைச்சவ அவ தான், அவள் எல்லாத்துக்கும் அன் அம்மாவோ, ஆனால் வந்து அவள் அப்படியும் நித்திய கன்னியாக இருக்கிறாள் அப்படின்னு மறை பேசும் ஆனந்த ரூபமயிலே அப்படின்னு பாடுறார். அதனால அம் இந்த பாட்டு என்ன சொல்ல வருது அப்படின்னு கேட்டால், இப்படி இருக்கே அப்படின்னு கேட்டு நம்ம யோசிச்சு ஆராய்ஞ்சு பார்த்து அம்பாளை நம்ம புரிஞ்சுட்டு அப்புறமா நம்ம பக்தி பண்ணலாம் அப்படின்னு நினைச்சோன்னா அது வந்து இயலாத காரியமப்பா. உனக்கு இருக்கக்கூடிய கொஞ்ச காலத்தில் வந்து இந்த உலகத்தில் வந்து புரு பிறந்திருக்க, அதுலேயும் பாதி நேரம் தூங்கிடுற, பாதி நேரம் நோய்வாய்ப்பட்டுடுற, பாதி நேரம் உலகியல் விஷயத்தில் ரொம்ப புலனின்பங்களை தூய்க்கிறதுல ஸ்பெண்ட் பண்ணிடுற, கொஞ்சோண்டு நேரம் சாஸ்திரம் படிக்கிற, இதை வந்து இதில் போய் முட்டி மோதாத, நடக்காத விஷயம். அச்சிந்திய ரூபா, புரிஞ்சுக்கோ, அம்பாள் வந்து உன்னுடைய புத்திக்கு அப்பாற்பட்டவள், அவளை நீ அளக்க முடியாது, அவளுடைய இயல்புகளை புரிந்து கொள்ள முயற்சிக்காதே. அப்பிரமேயா, அவளை புரிஞ்சுக்க ட்ரை பண்ணாதே, அவளு அவளை வந்து அவள் அளவிற்கு அளவிடற்கு அரியவள், நீ வந்து அவளை அளக்க முடியாது. அவள் எப்படிப்பட்டவள்னா அவளுடைய இயல்புகளை உன்னால் அளக்க முடியாது, உன்னால் மனசால யோசிக்கணுமா முடியாது. அச்சிந்திய ரூபா, அவள் சிந்தனைக்கு அப்பாற்பட்டவளாக இருக்கிறாள். மனோவாச்சாம கோச்சரா. ஆகையினால இவள் தன் தகைமையை நாடி விரும்புவதே, அவளுடைய இயல்புகளையெல்லாம் நல்லா புரிஞ்சுக்கிட்டு அம்பாள் எப்படிப்பட்டவள்ங்கிறத நான் நல்லா சாஸ்திரம்லாம் படித்து நல்லா கற்றுன்ட்டு அப்புறமா விரும்புவதே, அப்புறமா நான் பக்தி பண்ணுறேனே அப்படின்னா அது மிகையே, அது அதிக பிரசங்கித்தனம், புரிஞ்சுக்கோ அப்படின்னு. சில இடங்கள்லாம் வந்து இந்த மாதிரி அம்பாள் பிறந்திருக்கா அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் நம்மளுக்கு ஒரு புராணங்கள் மூலமாக நம்மளுக்கு ஒரு மனசுக்கு ஹிதத்தை சொல்கிறதுக்கும் நமக்கு பகவான் மேலே பக்தியை ஏற்படுத்துறதுக்கும் சொல்லப்பட்ட விஷயங்கள். ஆனால் அவள் வந்திருக்கா, நமக்கு ப நமக்கு அனுகிரகம் பண்ணுறாங்கிறதும் சத்தியம். ஆனால் அவள் இதற்கெல்லாம் அப்பாற்பட்டவள் என்பதும் சத்தியம். ஆகையினால அவளை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணாதே, அவள் எல்லாவற்றுக்கும் அப்பாற்பட்டவள், அவள் வாக்குக்கும் மனதிற்கும் அப்பாற்பட்டவளாக இருக்கிறாள் அப்படிங்கிறத மாத்திரம் நீ புரிஞ்சுக்கோ அப்படிங்கிறார் அபிராமி பட்டர். நகையே இது, ரொம்ப ரொம்ப நகைப்புக்குரிய விஷயமே இது. இந்த உலகத்தையெல்லாம் பெற்ற அம்பாளுக்கு, நாயகிக்கு, தலைவிக்கு த அவளுடைய ஸ்தனங்கள் எப்படி இருக்குன்னு கேட்டால் முதிர்ந்த, அதாவது அரும்பிய தாமரை பூ பூ போல இருக்குது, தாமரை அரும்பு போல இருக்குது, தாமரை மொட்டு போல இருக்குது. அவளுடைய கா கண்கள் வந்து அருளால இருக்கு, நிரம்பி வழியிறது. ஆனால் அவளுடைய கண்கள் வந்து மானுடைய கண்கள் போல இருக்கு, மிரட்சியோட இருக்கு.
அப்புறம் பார்த்தோன்னா அவளுக்கு முடிவே இல்லை, அதே மாதிரி பிறவியும் இல்லை. ஆனால் அவளை வந்து புராணங்கள்லாம் அவள் மலைமகள் அப்படின்னு சொல்கிறது. இதெல்லாம் வெறும் வம்பு. வம்பே அப்படின்னா என்ன பொருள்னா, இந்த மாதிரிலாம் நீங்கள் பா இப்போ நீங்கள் வந்து இப்படி இருக்கே, இப்படி கான்ட்ரடிக்ஷனாக இருக்கே அவ சொல்கிறது அப்படின்லாம் நீங்கள் யோசிச்சேன்னு சொன்னால் அது வீணு. இதில் வந்து நீங்கள் வந்து யோசித்து புரிஞ்சுக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, இது வெறும் வீண். இந்த மாதிரிலாம் விசாரங்கள் பண்ண வேண்டாம். இவள் வந்து எல்லாவற்றுக்கும் அப்பாற்பட்டவள்ங்கிறதை உணர்ந்து கொள்ளுங்கள். மிகையே அதிக பிரசங்கித்தனமே இவள் தன் தகைமையை நாடி விரும்புவது. இவளுடைய இயல்புகளை நாம் ஆராய்ந்து, நாடினா ஆராய்ந்து ஆராய்ந்து அப்புறமா நான் பக்தி பண்ணுறேன், இவள் எப்படிப்பட்டவள்னு நான் யோசிச்சுட்டு நல்லா நான் மனசில் வாங்கிட்டு புவனேஸ்வரி அபிராமினா யாரு நன்னா புரிஞ்சுட்டு நான் அப்புறம் பக்தி பண்ணுறேன்னா, இதெல்லாம் கடலில் இருக்கிற அத்தனை மணலையும் எண்ணுவது போல உன்னுடைய உன்ன உன்னால் வாழ்க்கையில் செய்ய முடியாத விஷயம். அப்படியே செஞ்சாலும் அதனால் ஒரு பிரயோஜனமும் கிடையாது, பண்ணவும் முடியாத ஒரு காரியம். ஆகையினால இந்த வேலையை விட்டுட்டு அம்பாள் கிட்ட சரணாகதி பண்ணு. அம்மா எனக்கு ஒன்று புரியல, அம்மா நீ வந்து வாக்கிற்கும் மனதிற்கும் அப்பாற்பட்டவளாக இருக்கிறாய், என்னை வழி நடத்து, நான் உன்னுடைய திருப்பாதங்களில் சரணாகதி பண்ணுறேன், என்னுடைய புத்தியில நிறையா பணிவை கொடு, எனக்கு பக்தியை கொடு, நான் இந்த சமுதாயத்திற்கு நன்கு சேவையாற்ற எனக்கு ஒரு நல்ல மனதை கொடு, என்னுடைய வாழ்க்கையை சபலமாக்கு அப்படின்னு அம்பாள் கிட்ட நம்ம பிரார்த்தனை பண்ணணும். இன்னும் ஒரு முறை பாராயணம் பண்ணலாம். நகையே இஃது இந்த ஞாலமெல்லாம் பெற்ற நாயகிக்கு முகையே முகிழ் முலை மானே முதுகண் முடிவிலந்த வகையே பிறவியும் வம்பே மலைமகள் என்பது நான் மிகையே இவள் தன் தகைமையை நாடி விரும்புவதே. ஓம் சர்வம் ஸ்ரீ ஜெகதம்பார்ப்பணமஸ்து.